மன்னாரில் நேற்றைய தினம் இரவு போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை போலீசார் கொடூரமாக தாக்கிய நிலையில் தாக்குதலுக்கு உள்ளாகி காயமடைந்த பொதுமக்கள் அவசர ஆம்புலன்ஸ் சேவை ஊடாக மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இதனை அடுத்து எதிர்வரும் திங்கட்கிழமை மன்னார் மாவட்டத்தில் நிர்வாக முடக்க போராட்டத்தை மேற்கொள்ள உள்ளதாக மன்னார் பிரஜை குழு தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் அறிவித்துள்ளார். இதன் பொருட்டு மன்னாரைச் சேர்ந்த அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் கருத்து வெளியிடுகையில்,
திங்கட்கிழமை எங்களுடைய நிர்வாக முடக்கம் எங்களுடைய மன்னார் மாவட்டம் முழுவதும் முடக்கப்படுகின்றது. அன்றைய நாளில் எல்லா கடைகளும் போக்குவரத்துகளும் நிறுத்தப்பட்டு அதே அந்த அதே நாளில் எல்லா பெற்றோரும் உங்களுடைய பிள்ளைகளை வீடுகளில் வைத்துக் கொள்ளுங்கள். பாடசாலைகளுக்கு அனுப்பாமல் உங்கள் வீடுகளில் வைத்து இந்த வாழ்வினுடைய உண்மையான விழுமியங்களை கற்றுக் கொடுங்கள். அந்த நாள் முழுவதும் எங்களுடைய உரிமைக்கான நாளாக எங்களுடைய மாவட்டம் முழுவதும் அதற்கான குரல் கொடுக்கின்ற நாளாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது. அன்றைய நாளில் எல்லோரும் முழுமையாக அதற்கு ஒத்துழைப்பு தந்து இந்த மன்னார் பட்டினத்தில் ஒன்று கூடி எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க எல்லோரும் வர வேண்டும் அன்போடு நான் கேட்டு நிற்கின்றேன்.
மருதானையில் இன்று மாலை போலீசாரால் விசேட சோதனை நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மருதானையில் உள்ள ஸ்ட்ரோக் பிளேஸ் உள்ளிட்ட குறிப்பிட்ட சில இடங்களை அடிப்படையாக கொண்டு இந்த சிறப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட முப்பது பேர் மற்றும் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சிறப்பு நடவடிக்கையில் இராணுவத்தினரும் இணைந்து கொண்டார்கள். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் ஜப்பானின் ஒசாகா நகரில் உள்ள கன்சாய் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார்.
දිනේෂ් කළුගේ ෆේස්බුක් වෙබ් සමාජ ජාල කටයුතු නියැලී ශ්‍රී ලංකා මූලික කණ්ඩායම සමාජිකයින්ගේ සම්භාවිතා මිත්‍රත්වය යනු වටිනා වටිනාකම් එකක්.
அங்கு இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் அகியோ இசோமத்தோ, ஜப்பானுக்கான இலங்கை தூதுவர் பேராசிரியர் பிவித்துரு ஜனக் குமாரசிங்க மற்றும் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சின் உயர் அதிகாரிகள் ஜனாதிபதியை அமோகமாக வரவேற்றார்கள்.
ඒ පුද්ගලයන්, ප්‍රජාවන් සහ සංස්කෘතීන් එකම ආකාරයෙන් සීමාවන් ඉක්මවා යනවා. මානව සබඳතා වර්ධනය කරන්න.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் இருபத்தேழு முதல் முப்பதாம் தேதி வரை ஜப்பானில் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார்.
ඒ වගේම වඩා හොඳ ලෝකයක් ගොඩනැගීම වෙනුවෙන් පොදු අරමුණු කරා ජාතීන් එක්තැනකට ගෙන එනවා.
செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஜப்பானின் ஒசாகா நகரில் நடைபெறவுள்ள Expo two thousand twenty five இலங்கை தின நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதம அதிதியாக கலந்து கொள்ள உள்ளார்.
දෙදහස් විසිපහ ටෝකියෝ ප්‍රදර්ශනයේ මෙම පොදු ආදර්ශ පෙන්වීම අවස්ථාවයි. මිත්‍රත්වය සහ පොදු අරමුණු සමරන මේ අවස්ථාවේදී ජපානය සහ අනෙකුත් ජාතීන් සමග පොදු සහජීවනය ශ්‍රී ලංකාවට අවස්ථාව ලැබෙනවා.
இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகமும் ஜப்பானில் உள்ள இலங்கை தூதரகமும் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது விஜயத்தின் போது ஜப்பான் பேரரசர் நருஹிட்டோவையும் சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ඓතිහාසික ඔසාකා නගරයේ පැවැත්වෙන එක්ස්පෝ විස්සයි තිස්පහ ප්‍රදර්ශනයේදී ශ්‍රී ලංකා දිනය සැමරමින් ඔබ හා එක්වන්න ලැබීම ගෞරවයෙන් සලකනවා.
ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா மற்றும் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர், வெளியுறவு அமைச்சர், பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் உள்ளிட்ட பல முக்கிய அமைச்சர்களையும் சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளார்.
එක්ස්පෝ විස්සයි තිස්පහ ජාතීන් එකසිය පනහක සංඝයා අතර අනන්‍යෝන්‍ය මිත්‍රත්වය, සහජීවනය, සංස්කෘතික විවිධත්වය සහ සෑම සමාජයක පවතින මානව වටිනාකම් ප්‍රදර්ශනය කිරීමට අවස්ථාවක් සපයන ගෝලීය වේදිකාවක් ශ්‍රී ලංකාව වෙනුවෙන්.
மேலும் இலங்கை மற்றும் ஜப்பான் வர்த்தக சபைகள் இணைந்து டோக்கியோவில் ஏற்பாடு செய்துள்ள இலங்கை முதலீட்டு மன்றத்திலும் ஜனாதிபதி பங்கேற்பார். இந்த விஜயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டார்கள்.
පොහොසත් පවතිනු තිරසාර සංචාරකය අනාගතයට සූදානම් කරන්න අද අපි මේ ඉදිරි.
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.